தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே மிக பெருத்த ஏமாற்றத்தை நமது முதல்வர் கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற இந்த அறிக்கை மூலியமா நமக்கு உணர முடிந்ததுங்க. ஸோ அது என்ன அறிக்கை அப்படிங்கிறத வாசிப்பது முன்பு நாம் இன்னொரு விஷயத்தையுமே தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்கிறது. ஒட்டுமொத்த கன்னடத்தில் உள்ள அத்தனை கட்சிகளுமே இன்க்ளூட் ஆளும் கட்சி முதல்வர் கூடவே வந்து கன்னட மாநிலங்களை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா முழுக்க முழுக்க அந்த மக்களுக்கான அந்த மொழிக்கான ஒரு உணர்வை பிரதிபலிக்கின்ற மாதிரி அவர்களுக்கு இது ஆதரவாக தான் இருக்கிறார். ஐயா கமலஹாசன் அவர்களே மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல்வரே வந்து அறிக்கையை கொடுக்கிறார். ஸோ ஒருபடி மேலே போயிட்டு துணை முதல்வருமே இதை சொல்லி மறைமுகமாக பல எச்சரிக்கை துணியிலுமே பேசியிருக்கிறாரு. இங்க இருக்க கன்னட உணர்வாளர்கள் கோவத்துல ஏதாவது பண்ணிடாதீங்க, இங்க இருக்கின்ற தமிழர்களை கொஞ்சம் பொறுத்தர்கள் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாக இல்லாத சில விடயங்களை கோர்த்து கோர்த்து பேசினார் அப்படிங்கிறத நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து மான உணர்வோடும் இன உணர்வோடும் இருக்கின்ற கன்னட மக்களுக்கு மத்தியில் இன்னுமே பல பல கட்சிகள் வந்து அங்கே போராட்டங்களை முன்னெடுத்து வந்துட்டு இருக்காங்க, நீங்க கவனிச்சிருக்க கூடும். ஸோ இப்படிலாம் ஒரு பக்கம் இருக்கையில நம்மளுடைய முதல்வர் வாயவே திறக்கலையே அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு வருத்தம் அப்படிங்கிறது தமிழர்கள் மத்தியிலும் ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகள் மத்தியிலுமே இருந்தது. ஸோ இப்படிலாம் இருக்கையில மற்றும் ஒரு பக்கம் நம்மளுடைய மற்ற கட்சிகள் இருக்காங்களே, பாஜக போன்ற கட்சிகள், அங்க இருக்கின்ற பாஜக கட்சிகள் தானே அந்த மாநில உரிமையை பேசுகின்ற அந்த மக்களுக்கான மொழிக்கான ஒரு அரசியலை பேசுகின்ற ஒரு கட்சியாக அங்கே செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்க இருக்கின்ற அம்மா தமிழிசை போன்றவர்கள் எல்லாம் இதற்கு எதிரான சில நிலைப்பாடுகள் எடுத்துதானே கன்னட மொழி விவகாரத்தில் கமல் பேசியது தேவையற்றது, நீண்ட கடிதம் எழுதுவதற்கு பதில் மன்னிப்பு கேட்பது என்ன தவறு அப்படிங்கிற மாதிரி இங்கிருந்து பேசிட்டு இருந்தாங்க. பெயர்ல தமிழிசை அப்படிங்கிற மாதிரி பெயர் வச்சுக்கிட்டு. ஸோ அதே போல விடுதலை சிறுத்தை கட்சியில் சார்ந்த இருக்கின்ற நபர்களுமே அதே போன்ற ஒரு துணியில் தான் பேசியிருந்தார்கள். இது நாம தான் வந்து ஏதோ பிளவுவாத அரசியலை பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒட்டுமொத்த முதல்வர், துணை முதல்வர், மற்ற கட்சிகள் அனைவருமே வந்து அந்த மொழிக்கும் அந்த மக்களுக்குமாக அங்கே பேசி கொண்டு இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சிக்குமே பேசல, ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் பேசுது, ஆனால் சீமான் அவர்கள் மட்டும்தான். ஸோ அவர் பேசிக்கிட்டு ஒருவருமே இனவாதம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு முத்திரை குத்தி ஓரம் ஒதுக்க நினைக்கிறார்கள். ஸோ இது ஆர்எஸ்எஸ் பின்னணியில் இருக்கிறதுனால தான் இவங்க வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குத்தையுமே வந்து வன்னியரசு போன்ற நபர்களுமே குத்தி இருக்கிறார்கள். ஸோ என்ன புரிதல் இருக்கிறார்கள் சொல்லி சரியாக தெரியல. தமிழ் மொழிக்காக பேசுகிறார்கள், இனவாதம் பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்தபடியே இந்த வார்த்தையும் போட்டு பதிவு பண்றாரு அப்படின்னா இவருடைய எண்ணங்களை நினைச்சு பாருங்களேன். ஸோ இப்படி எல்லாம் இருக்கையில இதுக்கு போட்டு கத்துதான் அந்த கவுளி அப்படிங்கிற மாதிரி அம்மா கனிமொழி அவர்கள் காலையிலேயே அவரிடம் வந்து சில கேள்விகள் எழுப்பப்படுகிறது. இது குறித்து அவங்க வந்து இந்த செய்தியாளர் வந்து புறக்கணித்துட்டு அவங்க கடந்து போறாங்க, நான் பதில் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. இப்படி இல்லாம இருக்கல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தமிழர்கள் சந்தித்துக் கொண்டு இருக்கும் பொழுது உடனடியாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் நேற்று இரவு பார்த்துட்டோம் அப்படின்னா ஆர்சிபி ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அப்படிங்கிற ஐபிஎல் விளையாடுகின்ற ஒரு கிரிக்கெட் அணி வெற்றி பெற்றதற்காக கர்நாடகா மாநிலத்தை சார்ந்த ஆர்சிபி அணிக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு பதிவு போடுறாருங்க. ஸோ இது யாருமே எதிர்பார்க்கல. இந்த இந்த வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது அவசியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. ஒட்டுமொத்த கன்னடர்களுக்குமே ஒரு மகிழ்ச்சி செய்தியாக கூட அவர்கள் பார்க்கிறார்கள்.
வெல்டன் ஆர்சிபி அப்படிங்கிற மாதிரி அந்த பதிவு அமையுதுங்க. ஒட்டுமொத்த கன்னடர்களுமே அவர்கள் மொழிக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தமிழர்கள் மீது வந்து வன்மத்தோடு செயல்பட்டு இருக்காங்க. பெங்களூர் போன்ற பகுதியில் வாழும் தமிழர்கள் மீது வந்து நாங்கள் தாக்குதல் தொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாக அங்க பேசிட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருக்கையில நமது முதல்வர் ஒரு நியாயப்படி அவர் எதிர்த்து தர்க்கம் பண்ண வேண்டும். அப்படி இருந்த பொழுதிலும் அவர்கள் மௌனம் சாதிக்கிறார் அப்படின்னா நமக்கு அதெல்லாம் தெரியும் ஏன் சாதிக்கிறார் அப்படிங்கிறதுனால நம்ம கடந்து போனோம். இவர் வாய் திறக்க மாட்டார், தமிழர்களுக்கான ஒற்றை தலைவராக நான் சீமான் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து இருக்கிறோம். ஸோ இப்படிலாம் இருக்கையில மௌனம் சாதித்தால் கூட பரவாயில்லை, இப்படி ஒரு படி மேலே போயிட்டு அந்த கர்நாடக மாநிலத்தை சார்ந்த ஒரு அணி வெற்றி பெற்றதற்கு முதன் முதலாக போய் அறிக்கை விட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கார் அப்படின்னா தமிழ்நாட்டு முதல்வர் நம் மக்களுக்கானவரா தமிழர்களுக்கானவரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது மக்களே. ஒரு கட்டத்தில் தானாக இந்த மக்கள் விழிப்புணர்வு பெறுவார்கள் அப்படி சொல்லி ஆனால் சீமான் அவர்கள் பல முறை சொல்வார்களே, அது இந்த இடம் தான் அப்படிங்கிறத மக்கள் தெளிவாக உணர வேண்டும். ஸோ இனியும் காலம் தாழ்த்த வேண்டாம். நமக்கான தலைவரை வந்து நம்மிடமிருந்து தான் நாம் தேர்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு புரிதலை இனி ஏற்படுத்திக் கொள்ளுங்க அவர்களே. இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.